ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான மோட்டிவேஷனல் தாட்டுக்கு ரிலேட்டடான ரியல் ஸ்டோரிக்குள்ள போயிடலாமா? ஸோ இன்னைக்கான தாட், டேலண்ட்டை விட discipline தான் ரொம்ப முக்கியம். என்னதான் டேலண்ட் இருந்தாலும் discipline இல்லைன்னா அங்க சக்சஸ்ங்கிறது டவுட்டானது தான், ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஆப்டான ஸ்டோரி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் எவ்வளோ ஃபேமஸ். ஹார்வர்ட், WHO எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டலை இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த அளவுக்கு இதானதுன்னு நம்மளுக்கு தெரியும். பட் அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபவுண்டர் டாக்டர் ஜி வெங்கடசாமி, அவரோட ஹிஸ்டரியை தான் பார்க்க போறோம். ஸோ அவரு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒன்றும் பெருசா ரிச்சஸ்ட் ஃபேமிலிலாம் கிடையாது. எப்படியோ படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு. பட் அவருக்கு என்ன ஒரு எண்ணம்னா, நம்ம மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த ஆர்மில அந்த இதுல போயிட்டு ஜாயின் பண்றாரு. ஆர்மில அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பாங்களா, அதுல போய் டாக்டரா ஜாயின் ஆகுறாரு. அப்போ அவருக்கு ஒரு 30 இயர்ஸ் இருக்கும். அவரோட ஏஜ் 30 இயர்ஸ் இருக்கும்போது என்னாச்சு, அவருக்கு ஒரு டிசீஸ் வருது. ரெப்பட்டமைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் வருது. அந்த டிசீஸ் வந்ததால, அந்த டிசீஸ் வந்தா என்ன ஆகும்னா, நம்மளோட கை வீங்கிக்கும், விரலை வந்து நம்மளால ப்ராப்பரா யூஸ் பண்ண முடியாது, பெண்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு டிசீஸ் தான் அது. ஸோ ஒரு டாக்டருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹேண்ட் இல்லைங்களா? ஒரு சர்ஜரி பண்ணணும்னாலோ எது பண்ணணும்னாலும் அவங்களுக்கு ஹேண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்பீடா ஒர்க் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த ஹேண்டுக்கே ஒரு ப்ராப்ளம்ங்கிறப்ப அவர் என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த டைம்ல அவர் அந்த ஆர்மி இதுல இருந்து ரிட்டையர் ஆகுற ஒரு சுச்சுவேஷன், ஓகேங்களா? ரிட்டையர் ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ரிட்டையர் ஆகுற ஏஜ் கிடையாது, பட் அவரால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறதால அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ வந்துட்டாரு. பட் வந்ததுமே அவர் என்ன பண்ணல, ஸோ அவ்வளவுதான் நம்மளோட லைஃப், டாக்டர் லைஃப் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம வேற ஏதாவது தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு அவர் போகல. அவருக்கு டேலண்ட் இல்லை. அதாவது டேலண்ட்னு நான் சொல்றது என்னன்னா, அவரால் ஹேண்டை யூஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு ப்ராப்பரா யூஸ் பண்ண முடியாத ஒரு இது இருக்கு. ஆனா அந்த டேலண்ட் இல்லைனாலும் அவர் அவரோட டிசிப்ளினை ஃபாலோ பண்ணாரு. Discipline இன் the sense, ரெகுலரா அவர் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணாரு, ஹேண்ட் ப்ராக்டிஸ். டெய்லி காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு ஹேண்ட் ப்ராக்டிஸ், ஹேண்ட் எக்ஸசைஸ் எல்லாமே அவருக்கு அவரை டெவலப் பண்ணிக்க, அவரோட ஹேண்ட் ப்ராப்ளம் இது பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து 10 டைம் பண்றாருன்னா அடுத்து 20, 15 அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் பண்ணி அவரே வந்து அவரோட ஹேண்டை, அவரோட இதை எபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணாரு. அதுக்கு எல்லாத்துக்குமே ரீசன் அவரோட செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் அவரோட discipline தான். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அவரோட நம்பிக்கை, என்னால முடியும் நம்பினாரு, ஓகேங்களா? சோ அப்படி இருக்கப்ப இது எல்லாமே சேர்ந்ததுதான் discipline. ஓகே, செல்ஃப் கண்ட்ரோலோட அவர் அது பண்ணினாரு. என்னால முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு இல்லாம ஏர்லி மார்னிங் 4 ஓ கிளாக் எந்திரிச்சு அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி, ஸோ இது அவருக்கு வந்து 1 ஆர் 2 டேஸ்ல அவருக்கு சக்சஸ் ஆகல. 2 இயர்ஸ் டைம் எடுத்துக்கிச்சு. ஆஃப்டர் 2 இயர்ஸ் தான் அவரோட ஹேண்டு ரெடி ஆச்சு. ஸோ அப்ப அகைன் வந்து அவர் சர்ஜரி அந்த இதெல்லாம் ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அவர் ஆனா ஒரு நார்மல் சர்ஜரியனா இல்லாம அவர் எந்த அளவுக்கு ஆனார்னா, கேட்ராக்ட் சர்ஜரியன், வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு கேட்ராக்ட் சர்ஜரியன் ஆனாரு.
ஸோ ஒரே ஒரு நாள்ல 100+ கேட்ராக்ட் சர்ஜரிஸ் பண்ணினார். இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டே அவர் பண்ணினார். ஸோ மற்ற நார்மல் டாக்டர் மாதிரி இல்லாம அந்த ஹேண்ட் வைஸ் அவருக்கு அது ஹெல்த் வைஸ் அவர் வந்து நார்மலா இல்லை அப்படின்னாலும் அவர் என்ன பண்ணாரு, அவரோட ஹெல்த் இஷ்யூவை நெகட்டிவா பார்க்காம அவரோட டிசிப்ளினை விடாம அவர் பண்ணார், டிசிப்ளினை ஃபாலோ பண்ணார். ஸோ அதனாலதான் அவரோட சர்ஜரி இந்த அளவுக்கு இது பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ஸ்டோரியில நமக்கு என்ன தெரியுது? அவருக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தப்பயே அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்மளால சர்ஜரி எல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு அவர் குவிட் பண்ணிட்டு வேற கெரியரோ வேற எதுவும் மூவ் ஆகாம அவரு டிசிப்ளினோட அதை எல்லாத்தையுமே பண்ணார். செல்ஃப் கண்ட்ரோலோட ஹேண்ட் எக்ஸசைஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு விடாம ரெகுலர் எக்ஸசைஸ், ரெகுலர் செல்ஃப் கண்ட்ரோலோட பண்ணார். டிஸ்ட்ராக்ட் ஆகி என்னால முடியலன்ட்டு ஒரு இதோட போகாம செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா இருந்துச்சு. இதெல்லாம் கலந்ததுதான் discipline. அதை அவர் ஃபாலோ பண்ணதால் தான் இன்னைக்கு அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல். ஸோ அதை தான் சொல்ல வரேன். இந்த ஸ்டோரியில இருந்து உங்களுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கும், என்னதான் டேலண்ட் இல்லைன்னாலும் ஓகே, discipline இருந்தா என்ன அற்புதம் வேணாலும் நம்ம லைஃப்ல நடக்கும். ஸோ நீங்களும் டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுங்க, கிரேட் சக்சஸை உங்க லைஃப்லயும் அச்சீவ் பண்ணுங்க. All the best. நாளைக்கு வேற ஒரு மோட்டிவேஷன் வீடியோல பார்க்கலாம். பாய்.